டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
செங்கோட்டையன் கொளுத்தி போட்ட சரவடி, எடப்பாடி கையில் இருந்து நழுவுகிறதா கொங்கு மண்டலம்? கூட்டணிக்காக பாஜக தரும் அழுத்தம், மூத்த கட்சி நிர்வாகிகள் எழுப்பும் பிரச்சினைகள், அடுத்தடுத்த தேர்தல்களில் ஏற்பட்ட தோல்வி என பிரச்சினைகளால் திணறி வரும் இபிஎஸ் எதையும் கண்டுகொள்ளாமல் கட்சி பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் கொங்கு மண்டலத்தின் வலிமையாக உள்ள மூத்த தலைவர்களான செங்கோட்டையன் கோவையில் இபிஎஸ் பங்கேற்ற ஒரு முக்கிய நிகழ்ச்சியை புறக்கணித்துள்ளார். இந்த நிகழ்வு அதிமுகவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. எல்லா பிரச்சினைகளையும் எளிதில் கடந்து போன இபிஎஸ் இந்த விஷயத்தை கடந்து போக முடியவில்லை. உடனடியாக கொங்கு மண்டல தளபதியுடன் ஆலோசனை நடத்தினார். இதேபோல் எடப்பாடிக்கு இன்னொரு பிரச்சினையும் தலைவலியை கொடுத்துள்ளது. கட்சியின் மூத்த நிர்வாகியான முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா தன்னை யாரும் மதிப்பதில்லை என பகிரங்கமாக பேசியிருந்தார். அவரது பேச்சு சமூக வலைதளங்களை வைரலாக்கியது. அது குறித்தும் மூத்த நிர்வாகிகளுடன் இபிஎஸ் ஆலோசனை செய்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக கோவையில் இபிஎஸ்க்கு நடைபெற்ற பாராட்டு கூட்டத்தில் முக்கிய தலைவரான செங்கோட்டையன் பங்கேற்காததான் பிரச்சினைக்கு காரணம். இதுகுறித்து செங்கோட்டையனிடம் கேட்கப்பட்டது. பாராட்டு விழா நிகழ்ச்சிக்காக அழைப்பிதழ் மற்றும் பேனர்களில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் புகைப்படங்கள் இடம்பெறவில்லை என்றும் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு பூகம்பத்தை கிளப்பினார் செங்கோட்டையன். இதுதான் நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் விலகியிருந்ததற்கு காரணம் என்று செங்கோட்டையன் கூறியிருந்தார். அந்த விழா வேறு ஒரு அமைப்பு நடத்திய நிகழ்ச்சி என்றும் அரசியல் சாயம் பூசிவிடக்கூடாது என்பதற்காகவே ஜெயலலிதா, எம்ஜிஆர் படங்கள் இடம்பெறவில்லை என்றும் ஜெயக்குமார் சப்பை கட்டு கட்டினார். எந்த ஒரு அதிமுக தொண்டராவது இதை ஏற்பாரா என கேள்வி கேட்கின்றனர் மக்கள். கட்சியின் அடிநாதமான எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு பாராட்டு விழாவில் இபிஎஸ் எப்படி கலந்து கொண்டார் என அவர்களே கேள்வி கேட்கின்றனர். இதையெல்லாம் கூட எடப்பாடி சமாளித்து விடுவார். ஆனால் அவருக்கு கொங்கு மண்டலத்தில் எழுந்துள்ள பிரச்சினைதான் பெரும் தலைவலியாக வெடித்துள்ளது. ஏனென்றால் பல இக்கட்டான தேர்தல்களில் அதிமுகவை காப்பாற்றியது கொங்கு மண்டலம். கடந்த தேர்தலில் கூட தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்ற நிலையிலும் கோவையில் 10 தொகுதிகளையும் அதிமுக தட்டி தூக்கியது. அதிமுகவை பொறுத்தவரை கொங்கு மண்டல தலைவர்களே ஆளுமை செலுத்தி வருவதாக இன்றும் கூறப்படுகிறது. இது இபிஎஸ்க்கு மிகப்பெரிய பலமாக இருந்த நிலையில் தற்போது அதுவே பலவீனமாக மாறிவிட்டதாக கூறுகின்றனர் நடுநிலையாளர்கள்.
ஏனென்றால் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது வழக்குகள் உள்ளிட்ட பிரச்சினைகளால் தவித்து வந்த சில அதிமுக தலைவர்களும் கொங்கு மண்டல தளபதிகளும் வழக்குகளில் இருந்து தப்பிக்க பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் அதை இபிஎஸ் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இபிஎஸ் மீது சம கடுப்பில் அவர்கள் இருந்துள்ளார்களாம். அவர்களை ஒரு வழியாக கூல் செய்து மீண்டும் பாஜக பக்கமே அதிமுகவின் ஸ்டேரிங் திரும்ப உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் கொளுத்தி போட்ட சரவடி மீண்டும் இபிஎஸ்க்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.